Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா அந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட அமர்றவங்க கொஞ்சம் சீனியராக தான் இருப்பாங்க. ஜெயக்குமார், CV சண்முகம்லாம் மேடையில் ஏற்ற மாட்டார். பட் புதுசாக பார்த்தீங்கன்னா ஏற்றிருந்தார். CV சண்முகத்தை பார்த்தீங்கன்னா அது வட மாவட்டம் சேர்ந்ததுனால பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து முடிவு எடுத்து ஒரு வேட்பாளர் தேர்வு பண்ணுங்கன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி CV சண்முகத்தை சொல்லியிருக்காரு. இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து ஆட்கள் யாருமே இல்லைங்க, அந்த மாதிரி நான் ஏதாச்சும் வேட்பாளர் நிப்பாட்டி மண்ணை கவ்வவா, நீங்களே பார்த்தீங்கன்னா தனித்து முடிவெடுக்கிறீங்க, நீங்களே உங்கள் சொந்தக்காரங்களுக்கு யாராச்சும் சீட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா நிற்க வைங்கன்ற மாதிரி வந்து பளிச்சுன்னு சொல்லிட்டாரு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக இந்த தேர்தல் புறக்கணிக்கிறனால வந்து பாமகக்கு அதிகமான ஓட்டு வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னா உயருன்றாங்க. இது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்குனால பார்த்தீங்கன்னா அதிமுகவை வழிநடத்த தெரில. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா 10 தோல்வி இருக்கதை இப்போ 11 தோல்வியாக தவிர்க்கிறதுக்கு தான் இந்த இடைத்தேர்தலை வந்து புறக்கணிக்கிறன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு போயிட்டுருக்கு. பாஜக பார்த்தீங்கன்னா சரணடைஞ்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு மேஜரான குற்றச்சாட்டு தொடர்ந்து வைக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், கொஞ்ச நேரத்தில் வந்து சசிகலா தலைமையில் வந்து ஆலோசனை கூட்டத்தில் வந்து போயஸ் கார்டனில் நிறைய பேர் பங்கேற்க உள்ளதாக சொல்கிறாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஓபிஎஸ் பேரும் அடிபட்டுருக்கு. பட் நிறைய சீனியர் முன்னாள் அமைச்சர்கள், அதே மாதிரி எக்ஸ் எம்பிக்கள், எக்ஸ் எம்எல்ஏக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 பேர் சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு உறுதியான தகவல்னு தெரியல. செம்மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிணைனும் அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆதரவு தர்றதா சொல்கிறாங்க. பொன்னையன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து லைம் லைட்டில் வந்துட்டு இருந்தார். பட் இப்போ காணோம். அவருமே பார்த்தீங்கன்னா பல்ட்டி அடிச்சிட்டாரா, சசிகலா பக்கம் போயிட்டாரான்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு அடிபட்டிருக்கு. செங்கோட்டையன், வேலுமணி இவங்கெல்லாம் ஒரே லைனில் தான் நிற்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசணும்னா ஓபிஎஸ் மாதிரி நம்மளையும் பார்த்தீங்கன்னா துரோகி, திமுகவோட கை கோத்து நிற்கிறாலும் நான் நீக்கிட்டேன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போவார். நம்ம அமைதியாக நிற்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் எப்படி கழட்டி விட்டாரோ, டிடிவி தினகரன் எப்படி கழட்டி விட்டாரோ, சசிகலா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஆப்பு வச்சாரோ நம்மளுக்கும் பண்ணிடுவான்ற மாதிரி அவங்களும் யோசிக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கார், எப்படி தேவரை ஹேண்டில் பண்ணுறன்ற மாதிரி வந்து யோசனையில் இருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. இப்போ டெல்லி நினச்சா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை தூக்கி உள்ளே வச்சிடலாம். நீங்கள் நினைப்பீங்க எப்படிப்பா தூக்கியெல்லாம் உள்ளே வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. சிட்டிங் அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, வர முடியல வெளியே. ஸோ அந்த இருக்க நிலைமையில இவர் எதிர்கட்சி தலைவர் தான், தூக்கி உள்ள வைக்கணும்னு நினச்சா வச்சுருவாங்க. இப்போ பாஜக பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்னால தான் பார்த்தீங்கன்னா தனி பெரும்பான்மையை பார்த்தீங்கன்னா பாஜகவில் பிடிக்க முடியல. மகாராஷ்டிராவில், உத்தரப்பிரதேசில் மிகப்பெரிய தோல்வினா அது கண்டிப்பாக வந்து ஆர்எஸ்எஸோட ஆதரவு இல்லாமல் போனால் தான். ஆர்எஸ்எஸ் எதுக்கு ஆதரவு தரல? ஆர்எஸ்எஸ் ஆதரவு தராதுக்கு முக்கியமான காரணம் மோடியும் அமித்ஷா தான் சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்னால தான் வந்து மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆர்எஸ்எஸ்னால தான் பார்த்தீங்கன்னா வெற்றியெல்லாம் குவிச்சிருக்காங்க. ஸோ ஆர்எஸ்எஸ்ட்டு எந்த ஒரு முடிவு எடுக்காமல் தனிச்சு முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள மனசு வருத்தம் ஓடிட்டே இருந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா சமயம் பார்த்து வந்து ஜேபி நட்டாவும் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் டென்ஷன் ஆக்கி விட்டார். ஸோ பாஜக வளர்ந்துருக்குன்னா அது பாஜகவில் இருக்க மோடி ஃபேஸு, இதனால தான் நாங்கள் வளர்ந்துருக்கோன்ற மாதிரி பேசியிருக்காரு. ஆனால் உண்மையில ஆர்எஸ்எஸோட தயவு இல்லாமல் பாஜக வளர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ ஜேபி நட்டா சொன்ன விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் மிகப்பெரிய லெவலில் கோவமாயிட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா 2024 எலெக்ஷனில் கூட பெரிய லெவலில் ஆதரவு தராமல் உத்தரப்பிரதேசத்துலேயும் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மிகப்பெரிய தோல்வின்றாங்க. ஸோ இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சார்ந்து தான் இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் தயவு இல்லைன்னா இவங்களால முடியாது. இப்போ மோகன் பகவதி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சிலதை வந்து எடுத்துரைக்கிறாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக ஆர்எஸ்எஸ் மோதல்னால தான் எடப்பாடி பழனிசாமியை பெரிய லெவலில் கவனிக்கல. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை வந்து அண்ணாமலை ஞாபகப்படுத்தி விட்டாருன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஸோ பின்னாடி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாஜக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆட்சியில் நீடிக்குமா இல்லையான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி கூட பார்த்தீங்கன்னா பாஜக வந்து மத்தியில் யார் ஆட்சி வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் வந்து பெரிய இல்லை தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்யாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் இல்லை. சட்டமன்ற தேர்தலில் எங்கள் பலம் தெரியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வர்றாரு. பட் இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாத்தியமாகவும் தெரியல. சாத்தியமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு அசைய மாட்டார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்துழைப்பு தரமாட்டான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. இந்த ஒருங்கிணைப்பு குழு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து எடுத்துரைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ சசிகலாவோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேச்சுவார்த்தை நடத்திட்டு ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு சசிகலா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம் முடிச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வீதி வீதியாக மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா களமிறங்க போகிறதா சொல்கிறாங்க. பட் இது வந்து சாத்தியமாக கேட்டிங்கன்னா சாத்தியமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியில ஒரு ஒன்றிய செயலாளர் கூட மாற்ற முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்காரு. எதனால ஒரு ஒன்றிய செயலாளர் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளர் கண்ட்ரோலில் இருப்பாங்க. அந்த ஒன்றிய செயலாளரை மாத்திட்டாருன்னா அப்புறம் அந்த மாவட்ட செயலாளர் கோவம் ஆயிடுவார். ஒரு இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா C.V. சண்முகம் தொகுதி எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றிய செயலாளர் பார்த்தீங்கன்னா C.V. சண்முகம் கீழே இருக்கோ மாத்திட்டாருன்னா அது வந்து C.V. சண்முகம் டென்ஷன் ஆயிடுவார். என்னையா ஏன் எல்லைக்குள்ளே வரியா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்துருவாரு. ஸோ அதுவே எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆபத்து ஒன்றுமோன்ற ஒரு பயம். அதனால தான் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வே கொண்டு போனார். அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதே மாதிரி அம்மா இருந்த காலகட்டத்தில் யார் மாவட்ட செயலாளர் இருக்காங்க அப்படியே பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் தான், அப்படிதான் ராஜாக்கள் மாதிரி தான் இருக்காங்க. தொடர்ந்து குறுநில மன்னர்கள் மாதிரி தான் இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் பொதுச்செயலாளர் கிடையாது. அந்தந்த மாவட்டத்தில் அங்கே இருக்க மாவட்ட செயலாளர் எல்லாருமே பொதுச்செயலாளர் தான் இருக்காங்க. இப்போ விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா C.V. சண்முகம் பொதுச்செயலாளர் தான் இயங்கிட்டு இருக்காரு. அதை தவிர்த்து ஒரு டைம் C.V. சண்முகம் பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேனரே அடிச்சிட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. வேலுமணி கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வந்து தன்னோட கண்ட்ரோல்லாம் வச்சிருக்காரு. ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கும்போது தன்னோட ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து போஸ்டிங் போட வச்சார். ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் வேலுமணிக்கு இடையே மோதல் வந்துச்சு. டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா வேலுமணி தன்னோட ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா அங்கே போஸ்டிங் போட்டனால வைத்தியலிங்கமுக்கும் வேலுமணிக்கும் மோதலாச்சு. என்னோட எல்லைக்குள்ளே வந்து நீ யார் போறன்ற மாதிரி. அதனால தான் வந்து வேலுமணி வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கும்போது நம்ம இருக்கக்கூடாது, நம்ம ஓபிஎஸ் பக்கம் போகணும்னு சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த பிளவுக்கு அப்புறம் ஓபிஎஸ் பக்கம் வந்து வந்து வைத்தியலிங்கம் நிற்கிறதா சொல்கிறாங்க. இப்போ வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணிக்கு போனாலுமே அதுலேயும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா வைத்தியலிங்கம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில நபரை போஸ்டிங் போட வச்சிட்டாரு. இப்போ வைத்தியலிங்கம் அந்த இடத்துக்கு போனார்னா தன்னோட ஆதரவு போஸ்டிங் போடுவார். அப்போ இருக்கிறவங்க செட்டிங்கில் இருக்க பதவியில் இருக்கவங்க கோச்சுக்குவாங்கல்ல. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் வேலுமணி பார்த்தீங்கன்னா பேசி சமாதானம் ஆயிட்டாங்க. இந்த ஒன்றிணைப்பு குழுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புகழேந்தி இவங்கெல்லாம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்களே, இது பின்னாலேயே பார்த்தீங்கன்னா வேலுமணி தான் இருக்காரு. ஸோ நீங்கள் ஓபிஎஸ் கூட இருந்தால் ஒன்றிணைந்த அதிமுக உருவாகாது. ஸோ நடுநிலையாக ஓபிஎஸ் கட்சி ஓபிஎஸ் அணிலேருந்து வெளியே வந்து நடுநிலையாக ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு நாங்கள் வந்து பாடுபடுவோன்ற மாதிரி இங்கே நடுநிலையாக நில்லுங்க, கண்டிப்பாக அது ரீச் ஆகுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. இதுக்கு மிகப்பெரிய லெவலில் சீனியர்கள் ஆதரவு, குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், செம்மலை, பொன்னையன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி இவங்கெல்லாம் ஆதரவு இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி அணியில் இருக்க நிறைய சீனியர்களே பார்த்தீங்கன்னா மறைமுகமாக வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தனித்து முடிவு எடுக்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடியோட சில முடிவுகள் பார்த்தீங்கன்னா KP Munisamy எடுக்கிறாரு. ஸோ எங்களோட பேச்சை கேட்கலன்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மன வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது. CV சண்முகத்துக்குலாம் அதிகமாகவே இருக்குது. 2024 நாடாளுமன்ற தேர்தல்னா வேட்பாளரை வந்து ஏன்ட்ட ஆலோசனை பண்ணால் அவர் நிப்பாட்டுறாரு அப்படின்ற கோபம் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்குது. அதுதான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஸோ CV சண்முகம்கிட்ட கேட்காங்க வேட்பாளர் யார் நிப்பாட்டலன்னு சொல்லிட்டு. இல்லைங்க, நான் என் சைட்லேருந்து யாரும் இல்லை, என் சைட்லேருந்து யாரையும் பலி கொடுக்குறதா இல்லை, உங்கள் சொந்தக்காரங்களை யாராச்சும் நிற்க வச்சுக்கோன்னு சொல்கிற மாதிரி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிட்டாராம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.